வேள்வியை செய்கின்றார். அப்படி செய்யும் பொழுது சிவபெருமானுக்கு உரிய மரியாதையை நான் தரமாட்டேன், அவரை தவிர வேறொருவரை நான் முழுமுதற் கடவுளாக அறிவிக்கின்றேன் என்று சொல்லி அந்த தக்கன் ஒரு வேள்வி நிகழ்த்துகின்றார். அந்த வேள்விக்கு யாகத்திற்கு எல்லோரும் செல்லுகின்றார்கள். சிவபெருமானை அழைக்கவில்லை, தன்னுடைய மகளை வளர்ப்பு மகளை மணந்தவர் என்கின்ற முறையிலும் அழைக்கவில்லை, எல்லா உலகங்களுக்கும் தலைவன் என்ற முறையிலும் அழைக்கவில்லை. அதனால் அந்த தக்கனுடைய ஆணவம், இறைவனை யார் மதிக்கவில்லையோ அவர்களுக்கு தண்டனைதான் நிச்சயம் கிடைக்கும். அந்த வேள்வியிலே கலந்து கொண்டவர்களுக்கும் பல்வேறு தண்டனைகள் கிடைத்தது. சூரியனுடைய பல் தகர்ந்து போனது, சந்திரனுடைய அந்த அலகுகள் குறைந்து போனது, கலைமகளுடைய நாக்கு போட்டது. இப்படி ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு உறுப்புகளை அழித்து கொண்டே வருகின்றார் வீரபத்திரர். வீரபத்திரரும் காளியும் தோன்றி அதை செய்து முடிக்கின்றார்கள். இறுதியாக அந்த தக்கனுடைய தலையை கொய்தெடுக்கின்றார்கள். அப்படி அந்த தக்கனுடைய சிரத்தை கிள்ளி எடுத்த வீரபத்திரர் அங்கே இருந்து அந்த இறைவனை மதிக்காத நிலையிலே இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் அழிவை தந்து, யாரெல்லாம் இறைவனை நினைக்கின்றார்களோ அவர்களுக்கு வேண்டுவதே வேண்டுகின்ற பெருமானுடைய அருளை பெற்றுத் தருவார் என்று சொல்லி நமக்கும் அவர் நல்லருள் நல்க வேண்டும் என்று வேண்டி அவரை எழுந்தருளச் செய்கின்ற வழிபாடு இப்பொழுது நிகழ்கின்றது.